அமி கடி அமி பச்சிங் கோட வர்ஜத்த அமி சிம்ஜிரியா. அத்த அமி அனிமல்ஸ் சாஞ்சரியா. அனிமல்ஸ் மெனரி கோடமதி முதல்ல அமி தெக தோல் மட்டு அமி காய் காய் சேம்னி உண்ட வித்தியாச சிக்குல்னா. அத அமி ரவுண்ட் தவரியா, ஏடோட ரவுண்ட் தவரியா, அங்க ரவுண்ட் தவரியா. அத்த எல்லா ரவுண்ட் முசி மீ மூணு அனிமல்ஸ், சீன அனிமல்ஸ் வரைஞ்சி தெ கலஞ்சாரியா. காய் வித்தியாசம் மெனத்த சீடுவா. அத்த எல்லா மாமா வீணா உண்ட ரவுண்ட் தெய்திரியா. அடுத்து உண்ட டம்ளர்ஸ் தெகாய் தெல்ல மாதிரி அமி உண்ட வரைஞ்சாரியா, டம்ளர் வரைஞ்சாரியா. இந்த டம்ளர் வரைஞ்சதுக்கு சுனா மெனத்த உண்ட ஃபேஸ் ஐடென்டிஃபை ஷேப் கல்லே உண்டியா. அது சுனாமி அடுத்து காய் வித்தியாசம் ஆகும்போது இல்ல கால் வித்தியாசப்படாய். அஸ்கி அனிமல்ஸ் கால் இல்ல தோல் அஸ்கி வித்தியாசப்படாய். தோல் பண்ணது இல்ல வாய் பகுதி, வத்தர பகுதி வித்தியாசப்படாய். இல்ல அத்த சுனா இல்ல அத்த எல்லா ரவுண்டு மாதிரி ஏடு சேதுவி தே கான்ஸ் தெக எல்லா கான் வித்தியாசம் வரி கோடமதி எல்லா வீணா மஞ்சிரி வந்தாச்சா. மஞ்சிரி எல்லா மாதிரி வித்தியாசம் இல்ல வெள்ள தைனத்துக்கு மஞ்சிரி விடத்தங்க கலைஞரியா. தல தெல்ல கோட புரிஞ்சது தோல ஒரு ஜத்தவி தெல்ல சவாய் சரி அவரியா. ஏன்னா சில தலகி நாக தீய செடிய செடிய வயசு ராயி தல தெகவி மீச ராயி. இல்ல பூரா மீன் தெக தெக ஷேப் எல்லா அனிமல்ஸ்னுடைய ஷேப் காய அப்படின்னு அமி கலந்தே உள்ள சும்மா மீ ஹுந்திர் வரைஞ்சாரியா. தெக ரவுண்டு தே சேர்த்து தோல் மட்டும் திச்ச மச்சரியா. கான்ஸ் தெக ஹுந்திர் கானாவி எல்லா வயசாய் பிறகு. ஸோ அங்க காய் அனிமல்ஸ் பண்ணி தெல்ல மாதிரி அமி வரைஞ்சிலே வசத்தை. அமி தீய செச்சு செலவு ஆரம்பிக்கிறீங்க. அத்த எச்ச ஒரு ஒல்லி ஆரஞ்சு கதை காசு உண்ட அவுட்லைன் அவி ரெண்டு உண்ட கோட். லஸ்க திடீர்னா பித்தல ஆரஞ்சு கல்லினா சிச்சி சொல்லுமா. தே ஒல்லச்ச அமி தேவல ஒல்ல மாதிரி ஷேப் தேதி செல்ல விளைச்சர். அத்த இடவி லைட் போடாரியா கோட் கோட் ஆயிருக்கு. தெ ஆரஞ்சு சிச்சி சொல்றாரியா. அத்த மீ டார்க் புச்சி பிரவுன் கலரியா பொல்லாதேரியா. முதல்ல ஏந்தியே அத்த பொல்லாதேரியா.
லேஸ் கொண்டோட கோட் மாய் தைதினாத்த. துதுரவி பொல்ல கோண செகண்ட் பார்வை சரி துகோட ஐடியா போய் அடுத்து காய் கலர் தேத்த விஷயம் கலாய். அத்த ரெட்டு வேணும் ரெண்டு அத்தச்சு ஆரஞ்சு பிஸ்கெட் சொல்றது. அது பொல்ல பொல்ல மாதிரி அவரியா. அத்த அவி ஷேடிங் தெனா. ஷேடிங் அவி மூணு கலர் கலர் படை. Light grey, dark grey, black கலி கலீனா. லைட் கிரே அவினா பென்சிலும் ஃபர்ஸ்ட் ஷேடிங் அத லைட் ஏற்பட ஷேடிங் எட எழுதினா. Light grey, grey, normal grey. Shading மனாரவினா துமி கோணே வர்ஜக்காய் ஃபர்ஸ்ட் அவினா கிரே, கிரே தின்னா, அடுத்து டார்க் கிரே, தலா பிளாக் தின்னா. அது டேஞ்சர் தெல மாதிரி சத்தமி லைட் கிரே, கிரே திலே சತೆ நார்மல் கிரே அல்லது லைட் கிரே. தெவட கிரையான்ஸும் லைட் கிரே மினோட திராய், நார்மல் கிரே திராய். துமி நார்மல் கிரே வர்ஜித்திரியா, கிரே அவி ஷேடிங் திரியா. அத நெக்ஸ்ட் அவி டார்க் கிரே, அத மீடியம் கிரே மினி தொடதமாம், இல்ல டார்க் கிரே. டார்க் கிரே மினி தெல்லுமே ஓர்தரி ஹர்மங்கிரினா. இல்ல ஓர்தரி ஹர்மங்கிரியா மிக்கதுரு திராஸ்கி தெல்மா ஹத்தேருக்கு தெனா. இல்ல அவின் டார்க் கிரே. அவி இத்துதூர் லைட் கிரே திரியா, ஹத்துதூர் அவினா தெருமா ஹத்துதூர் அவினா மீடியம் கிரே திரியா. அது எல்லாமே ஹத்துதூர் அவினா பிளாக் தெனா. பிளாக் கலர் யா. பிளாக் நிறைய ஜுக்கு டார்க் படை கரெக்ட் சீனா முதல்ல உண்ட லைன் திடுவா. லைன் திரு கலர் சிக்கனா லைன் திடினா அடுத்து லைட் கிரே சக்க, லைட் கிரே கலி எல்லாம் மிக்ஸ் சொல்லலாம். டார்க் கிரே, டார்க் பிளாக் முக்கிரதி வெயின் பிளாக் உய்யாய். அது படம் வந்து தூரி சேதி தெல ஷேடிங் கூட இருக்கலை. குப்பிமி கொண்ட அந்த ஆப்ஜெக்ட்ல தான் டார்க் ரனா, த மீடியம் நடா லைட் ரனா. இல்ல ஷேடிங் தர கோன் படம் வாய்க்க துமி இல்ல மூணு colour, grey, medium grey, dark, dark black use கராய். ஆமி அத்த உண்ட பறவை வர்ஞ்சஞ்சாரியா, பறவை ஏற்கனவே சங்க மாதிரி தோஸ்காக அவி உண்ட நல்லா ரவுண்டு தைதாரியா. நல்லா ரவுண்டு. தே தயா போடு, போடு வந்து ஹாங்கு, ஹாங்கு வர்ஜத்துச்சு மொட்டை உண்ட ரவுண்டு.
ரவுண்டு மொட்ட ரவுண்டு தைதனா. அடுத்த வீனோ தெக வால் வால் உச்சி உண்ட ஷேப் கெத்தரிய அத்த. அதெல்லாம் அமி தைல்ரேவின் ஷேப் பறவை கரெக்டாக அவர சேம் சார். அத்த தொஸ்கோக்கின் தெல ஆங்கவின் நேர் கொண்டு சச்ச தரியா. தெல எல்லா வீனு ச வளைவுகவின் எடந்தரி. வால் ரே வளைஞ்சி ச ஜடரியா. தென ஆங்கவின எல்லாமே சச்சுத்தன. அடுத்து நாக் நாக் அமி ஏற்கனவே வரைஞ்ச மாதிரி சோட வி தையினா குர்ரிய மாதிரி கத்தனா அத்த. தென் அத்த ஹுடரிய ஹுடரி மாதிரி சட்டல பறவைனு ஹுடரி மாதிரி சட்டை. தெச்சி ரெக்க வீணு ஏறி இக்கெதிர் முசரிய மெத்தோட ஷேப் கெல்லினா தொலாது இல்லை ஏரி சோட வளைவவின் ஜட்ஜின் சவாய். அத துமி சீரான இல்ல தடிம்பல்ல கலர் கரி வரைஞ்ச சீம் சீரான. இல்ல மாம் காய் ப்ராப்ளம் பண்ணது அமி கிரேயான்ஸ் சேதி மொட்டை ரவுண்டுக ரஹரியோ. ரவுண்டு ரஹரி அமி தெல பாயிண்ட்டுக்கு அன்னம் நிமிஷம் அனத முசுனா. துமி தெல வீனு கரெக்ட் ரெடி கெல்ல வளது பென்சில் எக பிளேடு சிவ்லின் பாயிண்ட் கெல்ல அத்த எல்லாம் சேம் பாயிண்ட் தக்காராயி. தெல காய் என்ன மொட்டை பேப்பர் கட்டினா இல்ல எக ஓர்த்தல் கெஸ்லே அவிஸ்னா பண்ணது ஃபுல்க கெஸ்லினா வேஸ்ட் கிணதில்ல. தெல அதில் பாயிண்ட் போய் அதாவது பிளேடு போய் கட் கரி துமி பாயிண்ட் கில்ல பாயிண்ட் கில்ல கரெக்ட் பாயிண்ட் பிரினா கோடா முசனை முசோடாய். தெல மாதிரி இருக்கிறதவ அமி பாயிண்ட் கிள்ளி தினோ வேஸ்ட் போய். ச நீ மன மனது அமி முசடவி அங்க ஹாத் வீனு கிளீன்கா கரெக்ட் முசல்லே அவ்வளோ பிடித்தல ஒரு கஷ்டங்கள் அவை. நல்ல பிள்ளைலவி அவுட்லைன் தரியா ஈஸியாக ஆகி மொட பிள்ளை வரைஞ்சதெல்லாம் இல்லை கஷ்டம் வந்து துமி பாயிண்ட் கிள்ளத்த பெஸ்ட்டு. கிரேயான்ஸ் பாயிண்ட் கிள்ளி வரைஞ்சோ சிலாவோ அடுத்த அடுத்த வீடியோ துமி சிலாவோ அடுத்த படம் வரைஞ்சில திக்கடு.